வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இந்த இடம் தஞ்சாவூர்லேருந்து மன்னார்குடி போகிற ரோடுங்க, மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டில் மன்னார்குடியில் ஜிஹெச் பக்கத்தில் ஏழாவது தெரு செவன்த்து ஸ்ட்ரீட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அது மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க, இல்லை தார் ரோடு தான். கமர்ஷியல் பர்பஸும் யூஸ் பண்ணலாம். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா முப்பது அடிங்க, நீளம் நூற்றி எண்பது அடி, பேக்லேயும் வந்து முப்பத்தி ரெண்டு அடியும் வருங்க. நல்ல ஒரு கமர்ஷியலான இடம் இது. ஃப்ரண்டேஜ் முப்பது அடிங்கும்போது ரெண்டு கடையும் கட்டிக்கலாம். வேறு நல்ல லைனாக காலனி வீடு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வீடு பத்து வீடு வரைக்கும் போட்டுக்கலாம். ஏன்னா இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அதனால் அது கமர்ஷியல் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா பெட்டராக இருக்குங்க இந்த இடம். அந்த ரோடு மெயின் ரோடு தார் ரோடுங்கிறதுனால அந்த ஏரியாவில் கடை கடை எதுவுமே இல்லைங்க. பக்கத்து பக்கத்து ஜங்ஷன் இருக்குது, பக்கத்தில் ஜிஹெச்சும் இருக்குங்க. அதனால் வந்து எந்த இதுவும் யோசிக்காமல் இந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு பர்பஸுங்க. ஃபியூ ஃப்யூச்சரில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுளான ஏரியாவாக உங்களுக்கு அமையுங்க இந்த இது இந்த இடம். இங்க பாருங்களேன், இந்த வீடு இருக்குது. பேக்லேயும் வந்து ஒரு கூரை வீடு மாதிரி இருக்குது. மொத்தம் மூணு வீடு கீழேயும் மேலேயும் இருக்குங்க. எண்ணூறு சதுரடி. பேக்கில் ஒரு வீடு இருக்குது. சைடில் நாலு அடி நாலு அடி ஒதுக்கியிருக்காங்க உள்ளே போகிறதுக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கொல்லை தென்னந்தோப்பு தென்னந்தோப்பு மாதிரி தென்னை மரம்லாம் நிறையா இருக்குது. அந்த தென்னை மரத்துலேருந்து பக்கத்தில் வீடு பேக் சைட்லேருந்து பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அந்த பேக் சைடு பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் எல்லாமே பில்டிங்லாம் பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குங்க. எல்லாம் நீட்டுக்காக காலனி வீடு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடு பதினஞ்சு வீடு அப்படி மாதிரி தான் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. அதே போல் நம்ம இது ஃப்யூச்சரில் இதுவும் வந்து அது போல் ஒரு வீடாக யூஸ் பண்ணி கமர்ஷியல் பர்பஸ் ஆக்கிக்கலாங்க. ஜிஹெச் இருக்கிறதுனால பக்கத்தில் ஜிஹெச் தான், பெட்ரோல் பங்கு எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்க. இந்த பாருங்கள், அந்த லைன் வீட்டை பாருங்கள், இந்த லாஸ்ட் வரைக்குமே இது இருக்குது அந்த இடம். பேக் சைடெலாம் காம்பவுண்ட் போட்டிருக்கோம், பக்கம் கிளியராக இருக்குது. க்ரீன் சோனாகவும் நம்ம டெவலப் பண்ணிக்கலாம் அந்த இடத்த. அப்படியே பாருங்களேன், அந்த லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக இருக்கும். அந்த ஜிஹெச்லாம் பக்கத்தில் இருக்கிறதுனால சும்மா ஜிஹெச்லேருந்து ஒரு அரௌண்ட் ஒரு பத்து பதினஞ்சு மீட்டர் தாங்க இருக்கும் வீடு. மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.